நமோ சிந்தியாத்புதா கிருஷ்ட ஞான வைராக்கியராசயே நாதாய முனயே அகாத பகவத் பக்தி சிந்தவே. திருக்குருகூர் எனப்படக்கூடிய ஓர் திவ்யதேசம். என் ஆதிப்பிரான் நிற்க மற்ற தெய்வம் நாடுதிரே என்று நம்மாழ்வார் இப்பெருமானின் புகழை பாடியுள்ளார். ஒரு காலவிசேஷத்தில் ஹிரண்யாக்ஷன் என்னும் அசுரன் பூமியை பிரளய சமுத்திரத்தில் அழுத்திய பொழுது பெருமான் வராக அவதாரம் எடுத்தார். ஞானப்பிரான் என்னும் உத்தமமான அவதாரம். ஞானப்பிரானை அல்லால் இல்லை நான் கண்ட நல்லதுவே என்னும்படியாக அந்த ஞானப்பிரானுடைய அவதாரத்தை எம்பெருமான் எடுத்தார். அப்பொழுது பிரளய சமுத்திரத்தில் மூழ்கி கிடந்ததான பூமித்தாயாரை தான் வெளியே கொண்டு வந்தார். பூமியின் மேற்பரப்பு, தண்ணீருக்கு மேல்புறத்தில் பூமியின் மேற்பரப்பு முதன் முதலில் எந்த ஒரு மேற்பரப்பானது வெளியில் கண்களுக்கு புலனானதோ அந்த இடம் ஆதிக்ஷேத்திரம், ஆதிபுரி என்பதாக பெயர் பெற்றது. அதன் தலைவன் ஆதிநாதன். அதன் பின்னர் சுவாமி நம்மாழ்வார் திருவவதாரம் செய்தருளினதனாலே அந்த க்ஷேத்திரத்திற்கு திருநகரி, ஆழ்வார் திருநகரி என்னும் திருநாமம் விளங்கலாயிற்று. நம்மாழ்வாருடைய சரித்திரத்தை நாம் பரிபூர்ணமாக அனுபவித்தோம். மதுரகவியாழ்வாருடைய அவதாரம், அந்த மதுரகவியாழ்வார் நம்மாழ்வாருடைய திவ்ய மங்கள விக்கிரகத்தை பிரதிஷ்டை செய்த விதம், பவிஷ்யத் ஆச்சாரியர் என்று ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்தில் கொண்டாடப்படும் பகவத் ராமானுஜருடைய திவ்ய மங்கள விக்கிரகத்தினுடைய அவதாரம், ராமானுஜ சதுர்வேதி மங்கலத்தில் இன்றும் நாம் அந்த திவ்யமங்கள விக்கிரகத்தை சேவித்துக் கொண்டு வருகிறோம். இது முதலான விசேஷங்கள் அனைத்தும் நம்மால் நன்கு பார்க்கப்பட்டன. ஆழ்வார்களில் பன்னிரு ஆழ்வார்களில் சுவாமி நம்மாழ்வார் ஆழ்வாருடைய ஸ்தானத்தில் இருந்து ஆச்சாரியுடைய ஸ்தானத்திலும் விளங்குகிறார்.
ஏனைய ஆழ்வார்களுக்கு இல்லாத தனிச்சிறப்பு சுவாமி நம்மாழ்வாருக்கு தனிப்பட்ட முறையில் இங்கே வாய்த்திருக்கிறது. ஆழ்வார்கள் எல்லோரும் ஆழ்வார்கள் ஆழ்வார்கள் என்னும் திருநாமத்தினாலேயே கொண்டாடப்படுகிறார்கள். ஆனால் சுவாமி நம்மாழ்வார் மட்டும்தான் ஆழ்வார் கோஷ்டியிலும் விளங்குகிறார், ஆச்சாரிய கோஷ்டியிலும் விளங்குகிறார். எப்பொழுதும் சொல்லக்கூடிய ஸ்லோகம் இந்த குரு பரம்பரை தொடர் பகவத் ராமானுஜருடைய சரித்திரம், பகவத் ராமானுஜ வைபவத்தை நாம் சொல்லும் வரையிலும் இந்த ஸ்லோகம் எப்பொழுதும் நம்முடைய இதயத்தில் விளங்கிக் கொண்டே இருக்கும். என்ன ஸ்லோகம்? லக்ஷ்மீநாத சமாரம்பாம் நாதயாமுன மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பரியந்தாம் வந்தேஹே குரு பரம்பராம். உத்தமமான குரு பரம்பரையை, ஸ்ரீவைஷ்ணவ குரு பரம்பரையை நான் சேவிக்கிறேன் என்பது பொருள். லக்ஷ்மீநாத சமாரம்பாம், லக்ஷ்மி மகாலட்சுமியின் கேள்வன், திருமகள் குழுனனான எம்பெருமான் ஸ்ரீயப்பதியான சர்வேஸ்வரன், அவனிடமிருந்து தொடங்குகிறது. லக்ஷ்மீநாத சமாரம்பாம் நாத யாமுன மத்தியமாம். அடுத்தது ஆரம்பம் பரமபதத்தில் ஸ்ரீவைகுண்டலோகத்தில் பெருமாள் பிராட்டியிடமிருந்து ஆரம்பம். நாத யாமுன மத்தியமாம், அதன் நடுவில் விளங்கக்கூடிய மகாச்சாரியர்களாக நாதமுனி எனப்படக்கூடிய ரங்கநாதமுனி, அவருடைய திருப்பேரனரான யமுனைத்துறைவரான ஆள வந்தார். அடுத்தது அஸ்மதாச்சாரிய பரியந்தாம், நம்முடைய சாட்சாத் ஆச்சாரியர். இப்பொழுது நமக்கு நல்ல ஞானத்தை, சம்பிரதாய ஞானத்தை, ஸ்ரீ வைஷ்ணவத்தின் அரும் பெருமைகளை, அதுவும் குறிப்பாக பரமபதம் என்னும் அந்த மோட்ச சாம்ராஜ்யத்தின் பெருமைகளை எல்லாம் எந்த ஆச்சாரியன் உபதேசம் பண்றாரோ அது வரையிலும் என்பதினாலே இந்த குரு பரம்பரையின் பிரபாவம் விளக்கப்பட்டது. நாம் அனுசியூதமாக, அதாவது தொடர்ந்து குரு பரம்பரையின் பிரபாவத்தை தற்பொழுது அனுபவித்து வருகிறோம் அல்லவா? முதலில் பெருமாள் அவனே ஆதிகுரு என்று போற்றப்படுகின்றான். குரு சப்தத்தினுடைய அற்புதமான அர்த்த விசேஷங்கள் அனைத்தும் எம்பெருமானிடத்தில் நிறைந்திருக்கின்றன. பீதகவாடை பிரானார் பிரமகுருவாகி வந்து என்னும்படியாக பரமாத்மாவே வேதத்தை முதல் முதலில் உபதேசித்தருளினவன் அந்த பெருமாள். அடுத்தது இந்த சம்பிரதாயத்தின் சீர்மையை மகாலட்சுமி தாயாருக்கு தான் உபதேசம் செய்தான். பெருமானிடமிருந்து பிராட்டி இந்த சம்பிரதாயத்தை தான் பெற்றாள். அடுத்தது பிராட்டியின் மூலமா மூலமாக சேனை முதலியார் எனப்படக்கூடிய விஸ்வக்சேனருக்கு கமாண்டர் இன் சீஃப், பலமுறை சொல்லியுள்ளேன், மறுபடியும் நினைவுறுத்துகிறேன். சேனை முதலியார் விஸ்வக்சேனர் என்றால் பெருமான் வைகுண்டலோகத்தினுடைய படைத்தளபதி. வைகுண்டலோகத்திற்கு மட்டுமில்லை, எம்பெருமானுடைய படைத்தளபதி. யத் வேத்ர சிகரஸ்பந்தே விஸ்வமேரத் வியவஸ்திதம் என்று அந்த சேனை முதலியாருடைய திருக்கையில் விளங்கக்கூடிய திருப்பிரம்பு, அந்த திருப்பிரம்பு ஆடுவதினால் உலகத்தினுடைய சிருஷ்டி ஸ்திதி முதலான அனைத்து காரியங்களும் இயங்குகின்றன, அவருடைய வசத்தில் இருக்கின்றது. அந்த சேனை முதலியார் சுவாமி நம்மாழ்வாருக்கு உபதேசம் செய்தருளினார்.
இதுவரையிலும் பெருமான், பிராட்டி, அடுத்தது சேனை முதலியார், இதுவரையிலும் குரு பரம்பரை வைகுண்டலோகத்தில் இருந்தது. அதன் பின்னர் நம்மாழ்வார் மூலமாக இந்த பூலோகத்தில் அந்த குரு பரம்பரையானது விளங்க ஆரம்பித்தது. ஆயிற்றா சுவாமி, நம்மாழ்வார் ஆழ்வார்தானே, பலவிதமான பாசுரங்களை பாடியிருக்கிறார். நான்கு வேதங்களின் பரமசாரமாய் அமைந்திருக்கக்கூடிய நான்கு திவ்ய பிரபந்தங்களை நம்மாழ்வார் பாடியிருக்கிறார். மற்ற ஆழ்வார்களும் பாசுரங்களை பாடியுள்ளார்கள், நம்மாழ்வாரும் பாசுரங்களை பாடியுள்ளார். எனில் நம்மாழ்வாருக்கு ஆச்சாரியன் என்னும் பெருமை எப்படி உண்டாகும்? ஒருவேளை மதுரகவி ஆழ்வாருக்கு நம்மாழ்வார் உபதேசம் செய்ததினால் ஆச்சாரியன் என்று போற்றப்படுகிறாரா? அப்படி பார்த்தால் திருமழிசை ஆழ்வாரிடத்தில் கணிகண்ணன் என்னும் ஒரு சிஷ்யன் விளங்கியிருக்கிறார். அதுபோன்றே திருமங்கை ஆழ்வாருக்கு நான்கு சிஷ்யர்கள் உண்டு. ஒவ்வொரு ஆழ்வாருக்கும் சீடர்கள் உண்டு. அந்தந்த சீடர்களுக்கு இவர்கள் உபதேசம் செய்திருக்கிறார்கள். ஆனாலும் அவர்களை நாம் ஆச்சாரியர்களாக கொண்டாடவில்லையே என்னும் சந்தேகம் உண்டாகிறதல்லவா? இப்பொழுது குரு பரம்பரையில் நம்மாழ்வார் எந்த விதத்தில் ஆச்சாரியராக விளங்குகிறார், அதிலும் அவர் யாருக்கு உபதேசம் செய்தார், அந்த உபதேசத்தின் சீர்மை என்ன, அப்படி உபதேசம் செய்ததினால் நம்முடைய ஸ்ரீவைஷ்ணவ சம்பிரதாயம் எந்த விதத்தில் பொலிந்து நிற்கிறது என்பதை நாம் அறிகிறோம். இந்த க்ஷேத்திரம் காட்டுமன்னார் கோயில் என்னும் உத்தமமான க்ஷேத்திரம். சென்னையிலிருந்து ஸ்ரீரங்கம் அல்லது திருச்சி செல்லும் மார்க்கத்தில் நாம் திண்டிவனத்திலிருந்து சற்றே பிரிந்து செல்லக்கூடிய திருக்குடந்தை செல்லக்கூடிய வழியில் வந்தோமேயானால் சேத்தியாத்தோப்பு என்னும் இடத்திலிருந்து காட்டுமன்னார் கோவில் என்னும் இந்த திவ்யதேசத்தை வெகு சுலபமாக அடைந்து விடலாம். அத்தியாச்சரியமான ஒரு சன்னிவேஷம். சன்னிவேஷம் என்றால் சுற்றுச்சூழல் என்பது பெயர். இந்த இடத்தில் தெய்வீக அம்சம் நிறைந்திருக்கிறது என்பதை நாம் தொடர்ந்து பார்க்க போகின்றோம். பல மகனீயர்கள் எத்தனையோ பல நூற்றாண்டுகளாக, ஏன் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக பல மகான்கள், பல சித்த புருஷர்கள் தவம் செய்த உயர்ந்த தபோவனமாக இந்த இடம் திகழ்கின்றது. அதற்கு முன்பாக நாம் வெகு சுலபமாக அறிந்து கொள்ளும் வகையில் இந்த ஊரை குறித்த ஒரு செய்தியை சொன்னால் உடனே எல்லோருக்கும் புரிந்துவிடும். என்ன தெரியுமா? இந்த ஊரில்தான் நம்முடைய தாகம் தீர்க்கும் வீராணம் என்னும் பெரிய ஏரி அமைந்திருக்கிறது. வீராணம் ஏரி எந்த இடத்தில் அமைந்திருக்கிறதோ அந்த க்ஷேத்திர விசேஷத்திற்குத்தான் காட்டுமன்னார் கோவில் என்பது பெயர். உண்மையில் வீர நாராயணபுரம் என்பதுதான் புராணங்களில் படித்தமான திருநாமம்.
வீர நாராயணபுரம், எம்பெருமானுடைய திருநாமம் வீரநாராயண பெருமாள். இந்த வீரநாராயணபுரம் வீரநாராயணபுரம் என்பது மருவி மருவி காலங்களில் திரிந்து தற்பொழுது வீராணம் என்று சுருங்கிவிட்டது. எப்படி இருந்தால் என்ன, சம்பிரதாய தாபத்தை போ போக்குவதும் இந்த க்ஷேத்திரம்தான். நமக்கு சம்சாரத்தில் ஏற்பட்டிருக்கக்கூடிய தாபத்தை போக்குவதும் இந்த க்ஷேத்திர விசேஷம்தான். அதுபோன்று தான் நம்முடைய தாகத்தை தீர்ப்பதும் இந்த க்ஷேத்திர விசேஷம். இந்த காட்டுமன்னார் கோவில் என்னும் திவ்ய க்ஷேத்திரம் சென்னையிலிருந்து சுமார் இருநூறு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கிறது. வந்து செல்வதற்கு எல்லா விதமான வசதி வாய்ப்புகளும் தற்காலத்தில் அமைந்துள்ளன. அதைவிட மிகவும் அற்புதமாக இந்த வீராணம் ஏரி தன்னுடைய முழு கொள்ளளவை எட்டி நன்கு பார்ப்பதற்கு ஒரு சமுத்திரத்தை போன்று பரிபூர்ணமாக தண்ணீர் நிரம்பி இருக்கின்றது. இந்த க்ஷேத்திரத்தில் இருந்து கொண்டு சுவாமி நம்மாழ்வார் எப்படி ஆச்சாரிய சம்பந்தத்தை தான் பெற்றார், ஆச்சாரிய சம்பந்தத்தை அவர் அடைந்ததை நாம் பார்த்திருக்கிறோம். விஸ்வக்சேனர் அவருக்கு உபதேசம் செய்தார் என்பதை பார்த்து விட்டோம். ஆனால் இந்த ஆச்சாரிய கோஷ்டியில், ஸ்ரீவைஷ்ணவ சம்பிரதாயத்தின் ஆச்சாரிய கோஷ்டியில் நம்மாழ்வார் எப்படி விளங்கினார், அவர் யாருக்கு உபதேசம் செய்தார், எதை உபதேசம் செய்தார், அந்த உபதேசத்தின் சீர்மை என்ன என்பதைத்தான் இனி நாம் தொடர்ந்து பார்க்கப் போகின்றோம். காட்டு மன்னார் கோவில் பெருமான் வீரநாராயண பெருமாள் என்றும் போற்றப்படுகின்றான். உற்சவர் அழகிய திருமேனி வாய்ந்தவராக அற்புதமாக ராஜமன்னார் திருக்கோலத்தில் ஒருபுறம் ருக்மிணி பிராட்டி, மற்றொரு புறம் சத்யபாமை பிராட்டி என்பதாக இரண்டு தாயாருடன் நடுநாயகமாக நெடிதுயர்ந்த ஒரு மூர்த்தியாக சேவை சாதிக்கின்றான். பரம்பரை பரம்பரையாக மகான்கள் பெரியோர்கள் ஆராதித்த எம்பெருமான். அந்த பெருமானுடைய ஸ்வரூபம், அவனுடைய திருமேனி அழகு, அதிலும் அவனுடைய திருக்கண்களில் தோற்றக்கூடியதான கருணை, அவனுடைய திரு உதடில் தெரியக்கூடிய அந்த புன்சிரிப்பு என்பது இருக்கிறதே, அது எவ்வளவு விசேஷமானது தெரியுமா? மன அமைதி இல்லாமல் ஒருவன் இங்கு வந்து இப்பெருமானை ஒருமுறை சேவித்து அந்த புன்சிரிப்பையும் கருணை பொங்கும் விழிகளையும் சேவித்தானேயானால் அவனுக்கு கிடைக்காத பேறு எதுவும் இல்லை என்று சொல்லும் அளவிற்கு இங்கே எம்பெருமானுடைய வடிவழகு விளங்குகிறது. நின் வடிவழகு மறவாதார் பிறவாதாரே என்னும்படியாக அந்த வடிவழகை நம்முடைய இதயத்துக்குள்ளே நாம் தேக்கி வைத்துக் கொள்கிறோம். காட்டு மன்னார் என்பவர் இந்த ஸ்ரீவைஷ்ணவ சம்பிரதாயத்தை உலகத்திற்கு காட்டி தந்ததினாலே காட்டும் மன்னாராக திகழ்ந்தார். அதன் பின்னர் காடுகள் சூழ்ந்ததினாலே காட்டு மன்னார் ஆகிவிட்டார். ஒரு கால விசேஷத்தில் மறைந்து கிடந்த மாபெரும் புதையலான நாலாயிர திவ்ய பிரபந்தம் மறுபடியும் கிடைப்பதற்கு காரணமாய் அமைந்தவர் இந்த எம்பெருமான் காட்டும் மன்னார். ஸ்ரீவைஷ்ணவ சம்பிரதாயத்தை நமக்கு காட்டுபவர், திவ்ய பிரபந்தம் என்னும் மாநிதியை நமக்கு காட்டுபவர் என்று பெரியோர்கள் இவருடைய திருநாமத்தின் பெருமையை போற்றுகின்றார்கள்.
இந்த க்ஷேத்திர விசேஷத்தில் அவதாரம் செய்தருளின ஒரு மகாத்மா ரங்கநாத முனி என்னும் பெரியோர். அந்த ரங்கநாத முனிக்கு நம்மாழ்வார் செய்த அனுகிரகத்தின் பயன் இன்றும் நாம் ராமானுஜ வைபவத்தை அனுபவித்து வருகிறோம். நாலாயிர திவ்ய பிரபந்தத்தை பரிபூர்ணமாக நாம் அத்தியனம் செய்து அந்த ஆழ்வாருடைய ஈரத்தமிழ் பாசுரங்களில் ஆழ்ந்து திளைத்து எம்பெருமானுடைய பரிபூர்ண கிருபையை பெற்று வருகிறோம். நாதமுனிகள் அவதார திருத்தலம் வீரநாராயணபுரம், காட்டுமன்னார் கோவில், வீராணம், இந்த இடங்களில் அத்தியாச்சரியமான இதனுடைய வைபவங்களை நாம் தொடர்ந்து அனுபவிக்கப் போகிறோம்.
SRIRAMANUJA VAIBAVAM இந்நிகழ்ச்சியை வழங்கியோர் ஸ்ரீ விக்னேஷ்.